Trending Tamil Gobi subscribers எல்லாருக்குமே வணக்கம். இந்த வருட 2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ஒரே ஒரு சிறிய மாற்றம் தேவைப்படுது. அதாவது 7.5% இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு ஒரே ரவுண்டாக, அதாவது சிங்கிள் ரவுண்டா, ஒரே ரவுண்டா இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை நம்மளுடைய தமிழ்நாடு அரசுக்கும் இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை நடத்தக்கூடிய டைரக்டரி ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் தொழில்நுட்ப கல்விக்குழுக்கும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா கேட்கிறேன். எதுக்காக கேட்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7.5 ரிசர்வேஷன் ஒரே ரவுண்டாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான். நான் சொல்ல போற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கத்தக்கதா இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் சொல்றது உண்மை அப்படின்னா அந்த லைக் பட்டனையும் டச் பண்ணுங்க. ஏன்னா பல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க 7.5% இடஒதுக்கீடு மாணவர்கள். அதனால இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால அந்த எதுக்காக நான் ஒரே ரவுண்டா 7.5 ரிசர்வேஷனுக்கு கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னு சொல்றதுங்கிறத தெளிவா அந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவதுங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து 7.5% இடஒதுக்கீடு எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு உங்க நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது 7.5% இடஒதுக்கீடு நம்மளுடைய மருத்துவ கலந்தாய்வு நீட்ல நிறைய மாணவர்கள், இந்த அரசு பள்ளி மாணவர்கள், 7.5 ரிசர்வேஷன்னா என்னன்னா 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சவங்க தான் இந்த 7.5% இடஒதுக்கீடுல வர்றாங்க. அவங்கள நிறைய பேர் நீட் எக்ஸாம்ல ஒழுங்கா வந்து பாத்தீங்கன்னா மார்க் எடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதன் காரணமா முன்னாடி நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட்ல வந்து பாத்தீங்கன்னா 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அதாவது மொத்த இடங்கள்ல 7.5% சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும். அந்த 7.5% சீட்டு அவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த சீட்ல வந்து பாத்தீங்கன்னா முழுமையா அவங்களுடைய காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய தமிழக அரசே ஏற்கும் அப்படின்ட்டு முன்னாள் முதலமைச்சர் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது இப்படி போயிட்டு இருந்துச்சு. நீட் எழுதுவாங்க, எம்பிபிஎஸ்ல மட்டும் இந்த 7.5% இடஒதுக்கீடு இருந்துச்சு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 2021ல நம்மளுடைய முதலமைச்சர், அதாவது திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் mkstalin அவர்கள் பதவியேற்ற பிறகு அவர் என்ன பண்ணார்னா, அந்த நீட்ல மட்டும் படிச்சுட்டு எம்பிபிஎஸ்ல மட்டும் இந்த 7.5 ரிசர்வேஷன் இருக்கு, அதை வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங்கு, வெட்டினரி, அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சரு, அதுக்கப்புறம் லா, இந்த மாதிரி எல்லா படிப்புகள்லையும் இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல எல்லாம் அந்த 7.5 ரிசர்வேஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தோட நம்மளுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் mkstalin அவர்கள் சட்டப்பேரவையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த 7.5% இடஒதுக்கீடை மற்ற ப்ரொஃபஷனல் கோர்ஸ்லையும் நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்ட்டு சட்டப்பேரவையிலேயே அறிவிச்சாரு. ஸோ அதன் காரணமாக இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர், வெட்டினரி, அதுக்கப்புறம் லா, அந்த மாதிரி எல்லா படிப்புகள்லையும் இந்த 7.5% இடஒதுக்கீடு வந்தது.
இப்போ நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், 7.5% இடஒதுக்கீடுனா எல்லாமே இலவசம். College fees free, hostel fees free, டோட்டலா எல்லாமே ஃப்ரீ. அதாவது அது பிரைவேட் காலேஜா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜா இருக்கட்டும், எந்த கல்லூரியா இருந்தாலும் நீங்க எடுத்து படிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே இலவசம் அப்படிங்கிறதுக்கு பெயர் தான் இந்த 7.5% இடஒதுக்கீடு. சரி, இப்ப நான் வச்ச கோரிக்கை என்ன கோரிக்கை நான் சொல்ல வந்திருக்கேன்னா, ஒரே ரவுண்டா 7.5 ரிசர்வேஷனை இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ஒரே ரவுண்டா நடத்தணும். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல 3 ரவுண்டா பிரிக்கையில 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு, ஒரு ஒரு ரவுண்ட்லயும் 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் வர்றாங்க. இந்த 7.5% இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு 2 சாய்ஸ் ஃபில்லிங் நடத்துற மாதிரி இருக்கு. அதாவது அவங்க பொதுவா ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கு, இன்னொன்னு 7.5% இடஒதுக்கீடுக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கு. இப்ப ரெண்டும் பண்ணையில அவங்களுக்கு ஒரு குழப்பம். அதாவது நம்ம எல்லாரும் போற மாதிரி கவர்மெண்ட் கோட்டால போலாமா இல்ல 7.5 ரிசர்வேஷன்ல போலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல முதற்கட்டமா sports, ex service man, differently ஏபிள்டுக்கு special reservation ஒன்று நடத்துறாங்க. அவங்க இந்த sports, ex service man, differently ஏபிள்டுக்கு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்கும். அப்ப அந்த sports, ex service man, differently ஏபிள்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறமும் அவங்க வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்ல பங்கேற்கலாம். அதே மாதிரி 7.5% இடஒதுக்கீடுக்கு ஒரே முறையில ஒரே ரவுண்டா யார் யாரெல்லாம் அரசு பள்ளியில 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சுட்டு வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரே ரவுண்டா நடத்தணும். எப்படின்னா, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடந்து முடியும் போது அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனோடய வந்து பாத்தீங்கன்னா இந்த 7.5க்கும் நடத்தலாம். அப்படி நடத்துறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னா, அவங்களுக்கு சீட்டு கிடைச்சா 7.5ல போயிருவாங்க, 7.5ல கிடைச்சா போயிருவாங்க. அப்படி ஒருவேளை 7.5ல கிடைக்கலன்னா, 7.5% இடஒதுக்கீடுல சீட்டு கிடைக்கலன்னா அவங்க ஜென்ரல் கவுன்சிலிங்ல பங்கேற்கலாம். அத நம்மளுடைய அரசு வந்து தாழ்மையாக நான் சொன்ன அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா நல்லது. மாணவர்களின் குரலா நான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழக அரசை நம்ம பாராட்டுவோம். நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்களை நான் ரொம்பவே பாராட்டுறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 7.5% இடஒதுக்கீடுக்கு 4 வருஷம் அவங்க இன்ஜினியரிங் படிக்க வந்தாங்கன்னா 4 வருஷம் காலேஜ் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது டியூஷன் ஃபீஸும் கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம எப்படி ஃப்ரீன்னு நான் சொல்றேன்னா, இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை அந்த கூட்டத்தொடர்ல கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 7.5% இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு நம்மளுடைய சட்டப்பேரவையிலே வந்து இந்த அதுக்கு ஒரு இது ஒதுக்கப்படுது, ஒரு ஃபண்டு ஒதுக்கப்படுது. இதுல நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த 7.5% இடஒதுக்கீடுல வரக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்ட்டு ஒண்ணு இப்ப கொண்டு வந்திருந்தார். அதாவது முன்னாடி வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. மாணவிகள் வந்து கல்லூரிக்கு சென்றா 1000 ரூபா 1000 ரூபா மாசம் கிடைக்குதுல. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், 7.5% இடஒதுக்கீடுல 4 வருஷம் உங்களுக்கு இன்ஜினியரிங்ல சீட்டு கிடைச்சா 4 வருஷமும் சேர்த்து 48,000 ரூபாய் பணமும் கிடைக்குது. யார் சொன்னது? நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள். அதுக்கு நான் ரொம்ப வாழ்த்து சொல்றேன். நீங்க மாணவர்களை ஊக்குவிக்கிறார் நம்மளுடைய முதலமைச்சர். அதனால நான் தப்பு சொல்லல. ஆனா இந்த மாணவர்கள் குழப்பத்துக்கு உள்ளாகிறாங்க. 7.5% இடஒதுக்கீடு மாணவர்கள் நம்ம வந்து எல்லாரும் போற மாதிரி கவர்மெண்ட் கோட்டாலேயே போயிடலாமோ அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இன்னும் நம்மளுடைய கிராமப்புறத்துல, அதுக்கப்புறம் ரொம்ப நடுத்தரமா ரொம்ப கீழே இருக்கக்கூடிய கிராமத்துல எல்லாம் அந்த 7.5% இடஒதுக்கீடை பத்தியே தெரியாம இருக்கு. அதனால அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கணும், அரசு பள்ளி மாணவர்களை மேல் இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் நினைச்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்குன்னு தனியா ஒரு செப்பரேட்டா ஒரே ரவுண்டா ஒரு கவுன்சிலிங் நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அவங்க கவர்மெண்ட் கோட்டால போறதுக்கு ஒருவேளை 7.5ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 11,000 சீட்டு, 11,000 சீட்டு தான் இன்ஜினியரிங்ல இருக்கு. இலவச சீட்டு பிளஸ் 48,000 ரூபாய். அந்த சீட்டு கிடைக்கலன்னா, கிடைக்காம போனுச்சுன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் கோட்டாலேயே கூட நார்மலா அப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங்ல பங்கேற்க முடியும். இந்த ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கையை நான் கேட்டுக்கிறேன். இது நான் சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த வீடியோலயே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன். அதாவது நம்மளுடைய தமிழக அரசு தான் இந்த 7.5 ரிசர்வேஷனுக்கு எல்லா செலவையுமே, ஹாஸ்டல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு எல்லாத்தையுமே அரசே ஏற்கும்னு சொன்னாங்க. ஆனா இன்னமும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல தனியார் கல்லூரிகள், எத்தனையோ தனியார் கல்லூரிகள்ல மாணவர்கள்ட்ட 10,000 ரூபாயில இருந்து 20,000, 30,000, 50,000 ரூபாய் பணம் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. அப்ப எதுக்காக இந்த அரசு பள்ளி மாணவர்களை நாங்க ஊக்குவிக்கிறோம், அவங்களுக்காக நாங்க இத்தனை கோடியை வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சட்டப்பேரவையில ஒதுக்குறோம், அவங்களுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்குறோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பாராட்டுறோம். ஆனா இன்ன வரைக்குமே தனியார் கல்லூரிகளை சில மாணவர்கள்ட்ட பணத்தை வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள்ட்ட பணமே வாங்கக்கூடாது, வாங்கினா அந்த கல்லூரிகளுடைய உரிமம், அந்த கல்லூரிகள் அடுத்த வருடம் வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல பங்கேற்க முடியாது. அரசு வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு முடியாதது எதுவுமே கிடையாது. அரசு சொன்னுச்சுன்னா எல்லாமே எல்லாமே பண்ணுவாங்க. நான் அதனால நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கணும், மாணவர்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 7.5% இடஒதுக்கீட அவர் கொண்டு வரல, அதாவது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நீட்ல கொண்டு வந்தார். இருந்தாலும் இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதா எடுத்து இதை வந்து ஒரு நல்ல முறையில மாணவர்கள் நல்ல இடத்துக்கு போறதுக்கு இத இருக்கணும்னா இந்த 7.5 நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சா இந்த அரசு பள்ளி அரசு கல்லூரிகள்ல பணம் கேட்கல, தனியார் கல்லூரிகள்ல கேட்கறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுவாய்ப்பா டக்குன்னு ஒரு இந்த மாதிரி வாங்குற கல்லூரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்னோட ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து நம்ம ஒன்றும் புதுசா கேட்கல. அதாவது 2021 முதலமைச்சர் MK Stalin அவர்கள் 7.5 ரிசர்வேஷனை இன்ஜினியரிங்ல அறிமுகப்படுத்தி வச்ச போது 2021 ஒரே ரவுண்டா தான் நடத்தியிருக்காங்க. ஒரே ரவுண்டா தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல 7.5 ரிசர்வேஷன் நடந்திருக்கு.
அப்ப ஸ்பெஷல் ரிசர்வேஷனோட சேர்த்து தான் நடத்தியிருக்காங்க. அதனால முன்னாடி நடத்தினதை இப்ப ஏன் நடத்த முடியாது அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. அதனால கண்டிப்பாக அப்படி நடத்தினா பல மாணவர்கள் பலனடைவாங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குழப்பத்துக்கு உள்ளாகாம 7.5 சீட்டா கிடைச்சிருச்சா ஓகே, இதுல கிடைக்கலையா பொதுவா போய் கவர்மெண்ட் கோட்டால சீட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயம் இதுல இருக்கு. கண்டிப்பா ஒரே ரவுண்டா நடத்தணுங்கிறது நம்மளுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதனால இந்த வருடம் ஒரே ரவுண்டா 7.5 நடத்தியே ஆகணும். ஒரே ரவுண்டா 7.5 நடத்தி முடிச்சாச்சுன்னா, ஒருவேளை 7.5ல அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், கிடைக்குது. கிடைச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்கலன்னா ஜென்ரல் கவுன்சிலிங்ல பணம் கொடுத்து போய்க்கலாம். அதாவது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், 7.5 சீட்டுங்கிறது 4 வருஷம் இலவசம் கல்வி, ஹாஸ்டல் பிளஸ் 48,000 ரூபாய், மாசம் மாசம் 1000 ரூபாய். அதாவது புதுமை பெண் திட்டம், அப்புறம் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் மாசம் வரும். அதனால இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை நான் கேட்டுக்கிறேன். நீங்க 7.5ல வந்த மாணவனா இருந்தீங்கன்னா லைக் பட்டனை டச் பண்ணுங்க. இந்த செய்தியை கொண்டு போய் எங்க வரைக்கும் சேர்க்க முடியுமோ சேர்த்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதுதான் என்னுடைய கோரிக்கை. Thank you, bye.